மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய கொடியை வந்து இன்றைக்கி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த கொடி என்ன பேச வருது அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கும் அவங்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அந்த கொடியை வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்தியதில் மேலேயும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ரெட்டு, நடு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர். அந்த எல்லோ கலருக்குள்ளே ரவுண்ட் ஷேப்பில் ரெட்டு, ரெட்டில் வந்து ஸ்டார் ஸ்டாராக வந்து இருக்குங்க. அந்த ஸ்டாருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாகை மலர். இந்த வாகை மலர் அந்த ரவுண்ட் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாகை மலருக்கு சைடில் ரெண்டு யானை வந்து பிளிரிக்கிட்டு இருக்குது. அதாவது போருக்கு போயிட்டு ஆக்ரோஷமாக வந்து ரெண்டு காலை தூக்கிட்டு பிளிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ரெண்டு யானை. இதைத்தான் வந்து அவங்க வந்து அந்த கொடியாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நம்ம ஒரு சிம்பிளாக வந்து சொல்லிடுறோம். அவங்க வந்து ஒரு வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மும்பரத்தில் வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த கொடி மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா ஸ்டார் நட்சத்திரங்கள், அதாவது வந்து உங்களை பார்த்து அவர் வந்து தளபதி விஜய் அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் தான் வந்து என்னை வந்து வெற்றி பெற வைக்கணும், அதாவது வந்து நட்சத்திரங்களாக இருந்து நீங்கள் என்னை வந்து வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் தான் வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஸ்டார் ஸ்டாராக வச்சிருக்கிறாரு. அதில் வந்து வாகை மலர் வந்து நம்ம வெற்றி பெற்று வாகை சூடணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சிம்பிளுக்கு தான் வந்து வாகை மலர் வந்து வச்சிருக்கிறாரு. அதாவது வந்து யானை பலத்துடன் தமிழக மக்களாகிய உங்களை பார்த்து அவர் வந்து சொல்கிறாரு, நீங்களாம் வந்து யானை பலத்துடன் சேர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், நான் வந்து வெற்றி பெறணும், வெற்றி பெற்று வாகை வந்து சூடணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் வந்து வச்சிருக்கிறாரு. அந்த கொடியை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து வச்சது ஓகே. ஆனால் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவரை வந்து வெற்றி பெற வைப்பதும் அவரை வீழ வைப்பதும் உங்களோட கையில் தான் இருக்குது. முன்னாடி ஒரு ரெண்டு பேர்த்த வந்து சொல்லிடுறோம். அந்த ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அரசியல் வந்து பண்ணார். யார் அப்படின்னா நம்மளுடைய விஜயகாந்த் சார். அவர் வந்து வந்த போர்ஸ் வந்து எல்லாருமே வந்து நினைச்சாங்க இவர் ஒரு முதலமைச்சராக வந்துருவார் அப்படின்ட்டு. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசியல் சூழ்ச்சியினால அவர் இன்னைக்கு வந்து என்ன ஆனார், அவருடைய கட்சியோட நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. யார் அப்படின்னா இப்படி விரலை காட்டிக்கிட்டு அவர் எந்த ஸ்டைலில் வந்தார் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவர் ஒரு ஆன்மீக அரசியலை நான் கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படின்ட்டு வந்தார். இன்னைக்கு அவர் ஆன்மீக அரசியல் எங்கே பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் வந்து தமிழக மக்களுக்கு உங்களுக்கு வந்து நீதி வாங்கி தரேன் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அவர் கட்சி பேர்லாம் நான் சொல்லலை, இன்னைக்கு அவருடைய கட்சிக்கே வந்து நீதி தேவைப்படுது. அதை வந்து யார் வாங்கி தர போகிறாங்கன்றது தெரியல. 2026 விஜய் சார் வந்து வெற்றி பெறுவாரா இல்லையாங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வந்து விஜய் சாரை வந்து பிடிக்குமா இல்லை கட்சியோட தலைவர் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் சாரை வந்து பிடிக்குமா அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கொடியை பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.